சப்பாத்திக்கு பொருத்தமான பாவைக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாவைக்காய் வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு வந்து கசப்பே தெரியாது உங்களுக்கு. இதே மாதிரி மெத்தடில் பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்குங்க. அந்த மாதிரி ரவுண்டாக எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்புங்க, அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம்னா 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம தக்காளி 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. வதக்கி எடுத்திங்கன்னா நல்லா வதங்கிரும் உங்களுக்கு. இல்லை 1 ஸ்பூன் வரமிளகாத்தூளுங்க, காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கேன் கலருக்காண்டி. இது கூட நீங்கள் வரமிளகாத்தூள் வரமல்லித்தூள் போடுறதா இருந்தால் 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் வரமல்லித்தூள் போட்டுக்கோங்க. நான் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதனால் காரத்துக்கு நான் மிளகாத்தூள் தனியாக போடலை, காஷ்மீர் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். இப்போ பாவைக்காயும் கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலாவை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமாட்டு நம்ம பாவைக்காய் ஆட் பண்ணணுங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம புளிக்கரைசல் ஊற்றிடணுங்க. புளி கொஞ்சம் மட்டும் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு போட்டுக்கிடணும். புளி வந்து ரொம்ப கரைக்கக்கூடாது. 2 தக்காளி பழம் போட்டுக்கோம். ஏன்னா சப்பாத்திக்கு சாப்பிட போகிறோம். இங்கே சாதத்துக்கும் வச்சு சாப்பிடலாம், இதை சப்பாத்திக்கும் சாப்பிடலாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் அது. ட்ரை பண்ணி பாருங்கள், கசப்பே தெரியாது உங்களுக்கு. நான் அடிக்கடி செய்வேன். டயபெட்டிஸ்காரங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க பாவைக்காவை, சூப்பராக இருக்கும். புளி கரைசலும் ஊற்றியாச்சு, தண்ணியும் ஆட் பண்ணியாச்சு, போதுமான அளவுக்கு உப்பும் போட்டு மூடி வச்சு நம்ம கொதிக்க விடணுங்க. நல்லா வேக விடணும். பாவைக்காய் நல்லா வெந்து வரணும். 2-3 மட்டும் கிண்டி ஓப்பன் பண்ணி கிண்டி கிண்டி கொடுத்து மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சாஃப்டாக வந்துடுங்க. பாவைக்காய் கிரேவியான்னு யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு பாவைக்காய். லாஸ்ட்டில் வந்து மல்லித்தழை தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அன்றைக்கி சப்பாத்திக்கு தான் பண்ணியிருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாட்டு பாவைக்காய் கிரேவி ரெடிங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சும்மா இருக்க பாவைக்காய் கிரேவி கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.